இந்த கல்யாண பூசணிக்காய் செடி பார்த்திங்கன்னா தானாக முளைச்சதுங்க. அதாவது எங்கள் வீட்டு ஆயுத பூஜைக்கு கண் திருஷ்டிக்கு நாங்கள் வாங்கிட்டு வந்து உடச்சிட்டு அதோட சீடெல்லாம் தூர தூக்கி போட்டோம். அதுவாகவே முளைச்சி கொடி படர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்குன்னு நாங்கள் எந்த மெயின்டெனன்ஸும் பண்ணலைங்க. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த செடி ரொம்ப நாளாக இங்கே தான் இருந்தது, பூலாம் வச்சது, அதை நான் கண்டுக்கவே இல்லை. திடீர்னு பார்க்கும்போது ரெண்டுலேருந்து மூணு காய் வச்சு நல்லாவே இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, அந்த செடிக்கு தண்ணிலாம் விட ஆரம்பித்தேன், கொஞ்சம் மெயின்டெனும் பண்ண ஆரம்பித்தேங்க. இதை ஏன் இப்போ சொல்ல வரேன்னா, இது போல் தாங்க சிலருக்கு நம்மளோட நீடட் இருந்ததுன்னா அவங்க கண்ணுக்கு நம்ம ஏஞ்சலாகவும், அவங்களுக்கு நீடட் இருக்கும்போது நம்மளால் ஹெல்ப் பண்ண முடியலைன்னா அவங்க கண்ணுக்கு டெவிலாகவும் தெரிகிறோம். யாருக்கும் நம்ம சுச்சுவேஷன் என்னன்றதை யாரும் புரிஞ்சுக்கிறதும் இல்லை, புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுறதும் இல்லை. யார் தேவைக்கும் நம்ம உதவும் வேணாம், உதவாமல் இருக்க வேணாம். It means ஏஞ்சலாகவும் இருக்க வேணாம், டெவிலாகவும் இருக்க வேணாம். நாம் நம்மளாக இருப்போம். ஏன்னா நான் சொல்கிறது.